I am Doctor Subramanian Gandhi, GKNM Hospital IOP Centre, alternative medicine கன்சல்டண்ட்டாக work பண்ணுறேன். ஒரு அற்புதமான முழுமையான ஆரோக்கியம் தரக்கூடிய, லெஃப்ட் பிரெயினையும் ரைட் பிரெயினையும் பேலன்ஸ் பண்ணக்கூடிய, மூளைக்குள் இருக்கின்ற நரம்புகளையெல்லாம் தூண்டி சரி செய்யக்கூடிய, மூளைக்குள் இருக்கிற லிக்விட்ஸ் எல்லாம் பேலன்ஸ் பண்ணக்கூடிய, கண் நரம்புகள், காது நரம்புகள், வாய், மூக்கு எல்லாம் ஃபைவ் சென்ஸை ஆக்டிவேட் பண்ணக்கூடிய அற்புதமான பேச்சாற்றலை அதிகப்படுத்தக்கூடிய, எவ்வளோ நேரம் பேசினாலும் எனக்கு எனர்ஜியே டவுன் ஆகாது. பேச்சாளர் பூரா இப்படி வச்சு பேசிட்டு இருப்பாங்க. நல்லா பாருங்கள், பேச்சாளர் பூரா இப்படி வச்சு பேசிட்டு இருப்பாங்க. இது என்னப்பா அப்படின்னா ஹாக்னி என்ற ஹாக்னி முத்ரா. பிட்யூட்டரி கிளாண்டை நல்லா ஆக்டிவேட் பண்ணும். உள்ள இன்சைடில் இருக்க பீனியல் கிளாண்ட்லேருந்து எனர்ஜி பிட்யூட்டரி கிளாண்டுக்கு ஒரு ரே வந்து நீல நிறமாக, அது நாராயணன் படுத்திருக்கிறான்னு சொல்லுவாங்க. அதாவது pineal and pituitary gland yin energy yang energy சொல்லுவாங்க. அதாவது குளிர்ச்சி ஹீட் என்று பேலன்ஸ் பண்ணக்கூடிய, சித்தத்தை ஓப்பன் பண்ணக்கூடிய, புரியுதுங்களா? அற்புதமான நினைத்ததையெல்லாம் தரக்கூடிய. அப்போ நர்வ் சிஸ்டத்தை பேலன்ஸ் பண்ணுமா, சென்ட்ரல் நர்வ் சிஸ்டத்தை பேலன்ஸ் பண்ணுமா, அதில் லிக்விட்ஸை பேலன்ஸ் பண்ணுமா? ஃபைவ் எலிமெண்ட்ஸ், உடம்புக்குள்ளே ஃபைவ் எலிமெண்ட்ஸ் தானே. அந்த ஃபைவ் எலிமெண்ட்ஸை பேலன்ஸ் பண்ணக்கூடிய அற்புதமான முத்ரா ஹாக்னி முத்ரா. ஹாக்னி முத்ரா பண்ணுறதுக்கு முன்னாடி இப்படி நல்லா என்ன பண்ணிக்கணும், தேய்ச்சி ஹீல் பண்ணிக்கணும். எல்லா விரலையும் நல்லா தேய்ச்சி விடணும். புரியுதுங்களா? நுனிகள், அதான் sinus point, brain point. Sinus யாருக்கெல்லாம் இருக்கோ இப்படி தேய்ச்சி விட்டிங்கனாலே சைனஸ் போயிடும். வச்சுட்டு கிளாப் பண்ணிவிட்டு கொஞ்ச நேரம் பார்த்தீங்கன்னா ஒரு மின்காந்தம் வரும், ஒரு மேக்னெட்டிக் ஃபோர்ஸ் வரும். பண்ணிங்கன்னா இதுக்குள்ளே ஒரு மேக்னெட்டிக் இது ஒரு பண்ணிகிட்டே அப்புறம் என்ன ஒன்று வைக்கணும், உள்ளுக்குள்ளே கான்சன்ட்ரேட் பண்ணணும். ப்ரீத் இன் பண்ணுறீங்க, ஹோல்டு பண்ணுறீங்க. என்னோடய மைண்டு பூரா இந்த உள்ளங்கையில் இருக்குது, முத்திரையில் தான் இருக்குது. அது ஒரு வயலட் எனர்ஜி இருக்குது. அந்த வயலட் எனர்ஜி என்னது? என் தலையில் இருக்கிற எல்லா நரம்புகளையும் தூண்டுகிறது. பிராணனை நல்லா தூண்டுது. Breathe out. 10 second hold. Breathe in. 5லேருந்து 10 second வரை ஹோல்டு பண்ணலாம். பண்ணிவிட்டு பிரீத் அவுட். தொடர்ந்து பண்ணுங்கள். எவ்வளோ நேரம் வேணால் இந்த முத்திரை வச்சுட்டே பேசிட்டே இருக்கலாம். டயர்டாக ஆகாதுங்க. உள்ளேருந்து உங்களுக்கு ஐடியாஸ் நிறைய எடுத்து கொடுக்கும். ஒரு விஷயத்தை பேசும் பொழுது இந்த முத்திரை வச்சு பேசுங்க, நிறைய ஐடியாஸ் கொடுத்து உங்களை வெற்றிகாரனாக மாற்றும் அற்புதமான முத்ரா ஹாக்னி என்ற இரண்டு தேவதைகள் உள்ளே புருவ மத்திக்கு உள்ளே இருக்கிறார். இரண்டு என்றால் ஹம்ச என்ற ரெண்டு மூச்சு இன்னு அவுட் ரெண்டு. அப்போ இந்த ரெண்டையும் பேலன்ஸ் பண்ணி லெஃப்ட் பிரைன் ரைட் பிரைன் ரெண்டையும் பேலன்ஸ் பண்ணுற ஒரு அற்புதமான முத்திரை ஹாக்னி. தொடர்ந்து பண்ணுங்கள். பண்ணலாமா? 6 நிமிஷம் காலையில் பண்ணலாம், மத்தியானம் 6 நிமிஷம், சாயந்தரம் 6லேருந்து 10 நிமிஷம் வரைக்கும் பண்ணலாம்.
எப்போயெல்லாம் பிரெயின் நல்லா டியூன் ஆகணும், எனக்கு ஷார்ப்னஸ் கொடுக்கணும், நல்லா அறிவு வளரணும், நான் மெமரி இன்க்ரீஸ் பண்ணணும் அப்படின்னா குழந்தைகளுக்கெல்லாம் சொல்லிக் கொடுங்க மெமரி என்ஹான்ஸ் முத்ரா. சரிங்களா? லெஃப்ட் அண்ட் ரைட் பிரெயினை பேலன்ஸ் பண்ணால் உடம்பு பேலன்ஸ் ஆகும், உடம்புக்கு நோய்களெல்லாம் நீக்கப்படும். பார்க்கின்சன் நோய், கை நடுக்கம், கால் நடுக்கம், தலை நடுக்கம் இருக்குல்ல, அந்த பார்க்கின்சன் நோயாகட்டும், பிரெயினுக்குள்ளே இருக்கிற பிரெயின் டிசார்டர் ஆகட்டும், தொடர்ந்து இதை பண்ணலாம். பிரீத் இன் பண்ணி ஹோல்டு பண்ணி வயலட்டாக நினச்சி பிரீத் அவுட் பண்ணுங்கள். தொடர்ந்து பண்ணுங்கள். அதனுடைய நல்ல ரிசல்ட்டை ரிவ்யூவில் கொடுங்க. நன்றி.